உலகெல்லாம் தேடிப்பார் ஒருவரும் இல்லை. உலகெல்லாம் தேடிப்பார் ஒருவரும் இல்லை. எங்கள் உம்மி நபி சிறப்பை இறைவன் யாருக்கும் தரவில்லை. உலகெல்லாம் தேடிப்பார் ஒருவரும் இல்லை. எங்கள் உம்மி நபி சிறப்பை இறைவன் யாருக்கும் தரவில்லை. ஏடெல்லாம் தேடிப்பார் எதிலுமே இல்லை. எங்கள் ஏந்தல் நபியின் புகழை இறைவன் யாருக்கும் தரவில்லை. உலகெல்லாம் தேடிப்பார் ஒருவரும் இல்லை. கத்தனா செய்து பிறந்தவர்கள் யாரும் உண்டுமா? உயர் கஸ்தூரி வாசம் உந்தன் தெருவில் வீசுமா? கத்தனா செய்து பிறந்தவர்கள் யாரும் உண்டுமா? உயர் கஸ்தூரி வாசம் உந்தன் தெருவில் வீசுமா? உந்தன் மேனி உற்று நோக்க மறைந்து போகுமா? உந்தன் மேனி உற்று நோக்க மறைந்து போகுமா? உன் புறக்கண்ணாலே முதுகு புறம் பார்க்க முடியுமா? பார்க்க முடியுமா? உலகெல்லாம் தேடி பார் ஒருவரும் இல்லை. குருவை தேடி சென்று கல்வி கற்கவில்லையே, அவர் அடைந்த ஞான சிகரம் யாரும் அடையவில்லையே. குருவை தேடி சென்று கல்வி கற்கவில்லையே, அவர் அடைந்த ஞான சிகரம் யாரும் அடையவில்லையே. என் பெருமானின் நிழலும் தரையில் தெரிந்ததில்லையே. பெருமானின் நிழலும் தரையில் தெரிந்ததில்லையே. அவர் வழி நடந்தால் பாதச் சுவடு பதிவதில்லையே, பதிவதில்லையே. உலகெல்லாம் தேடி பார் ஒருவரும் இல்லை. எங்கள் உம்மி நபி சிறப்பை இறைவன் யாருக்கும் தரவில்லை. ஏடெல்லாம் தேடி பார் எதிலுமே இல்லை. எங்கள் ஏந்தல் நபியின் புகழை இறைவன் யாருக்கும் தரவில்லை. சிரசில் ரோமம் வளர உதிர இருந்ததுண்டுமா? அவர் விரல் நகங்கள் வளர்ந்ததாக கூற முடியுமா? சிரசில் ரோமம் வளர உதிர இருந்ததுண்டுமா? அவர் விரல் நகங்கள் வளர்ந்ததாக கூற முடியுமா? ஓரிடத்தில் இருந்து கண்கள் உலகை பார்க்குமா? ஓரிடத்தில் இருந்து கண்கள் உலகை பார்க்குமா? யார் எங்கிருந்து அழைத்த போதும் செவியில் கேட்குமா? செவியில் கேட்குமா? ஓரிடத்தில் இருந்து கண்கள் உலகை பார்க்குமா? ஓரிடத்தில் இருந்து கண்கள் உலகை பார்க்குமா? யார் எங்கிருந்து அழைத்த போதும் செவியில் கேட்குமா? செவியில் கேட்குமா? உலகெல்லாம் தேடி பார், ஒருவரும் இல்லை.
वाह, वाह, वाह।
கட்டுமாடை மாற்றி கட்ட கண்டவர் இல்லை, கெட்ட கொட்டாவி குரட்டைகளை விட்டதும் இல்லை. கட்டுமாடை மாற்றி கட்ட கண்டவர் இல்லை, கெட்ட கொட்டாவி குரட்டைகளை விட்டதும் இல்லை. வட்டமிடும் ஈயெறும்பு தொட்டதும் இல்லை, வட்டமிடும் ஈயெறும்பு தொட்டதும் இல்லை. புனித பட்டு மேனி உடலில் அழுக்கு பட்டதும் இல்லை, பட்டதும் இல்லை. வட்டமிடும் ஈயெறும்பு தொட்டதும் இல்லை, புனித பட்டு மேனி உடலில் தூசி தொட்டதும் இல்லை, தொட்டதும் இல்லை. உலகெல்லாம் தேடி பார், ஒருவரும் இல்லை. சிரசு முதல் பாதம் வரை நுபுவத்தின் வெளிச்சம், புனித அர்ஷில் நடந்த பாதத்திலே ஞானத்தின் துவக்கம். சிரசு முதல் பாதம் வரை நுபுவத்தின் வெளிச்சம், புனித அர்ஷில் நடந்த பாதத்திலே ஞானத்தின் துவக்கம். பொன்வடிவை கண்டு ரூஹும் பிரிய நாடினேன், பொன்வடிவை கண்டு ரூஹும் பிரிய நாடினேன். தேன் சொல்லெடுத்து அப்துல் ஹலீம் கீதம் பாடினேன், கீதம் பாடினேன். பொன்வடிவை கண்டு ரூஹும் பிரிய நாடினேன், தேன் சொல்லெடுத்து நாம் சுகுதி கீதம் பாடினேன், கீதம் பாடினேன். உலகெல்லாம் தேடி பார், ஒருவரும் இல்லை. எங்கள் உம்மி நபி சிறப்பை இறைவன் யாருக்கும் தரவில்லை. ஏடெல்லாம் தேடி பார், எதிலுமே இல்லை. எங்கள் ஏங்கல் நபியின் புகழை இறைவன் யாருக்கும் தரவில்லை. உலகெல்லாம் தேடி பார், ஒருவரும் இல்லை. எங்கள் உம்மி நபி சிறப்பை இறைவன் யாருக்கும் தரவில்லை.
वाह।
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. எல்லாம் ஸலவாத் சொல்லுங்க. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பேர் அருள் பெருங்கருணை அல்லாஹ் நம்ம எல்லா முஃமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீபு நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே நம்மை கொண்டு வந்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நம்மை அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய திருத்தூதர்.